இங்கே யார் நல்ல பையன்? ஓ, நீ இங்க இருக்கிறாய். நான் பாட்டி, இது என் நாய் ரிக்.
Nine reports. I they my more robbery my varig. My shoe Barty R G Rikin Trevor.
அவ உங்களின் முதல் பணிக்கு என்ன பார்ப்போம். ஓ ஆம்ஸ், ஒரு கேக்குடன் ஆரம்பியுங்கள். அதை தயாரிக்க மூன்று நிமிடங்கள் உள்ளன.
அருமை ரிக், பார்.
இது என்னுடைய ஸ்பொஞ்ச் கேக் மட்டர் மானிலிருந்து தொடங்கலாம்.
சில புதிய சுத்தமான பால். ஒன்றாக கலந்து விடுகிறேன். ஓ, என்ன பிரச்சனை ரிக்? ஓ சரி, சர்க்கரை மறந்து விட்டேன். நன்றி ஹனி. அரைக்க கொஞ்சம் ஊற்றுவோம். இப்போது இத்தனைதான், நம்மால் கலக்கலாம்.
ரோபோட்ஸ் மற்றும் நான் ஏற்கனவே ஒரு கேக் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். ரோபோட்ஸ், நான் சலுகை கொடுங்கள். சிறப்பு. கேக்கின் மேல் அதை பரப்புகிறேன். கேக்கை மறைக்கும். ஆனது அதிகமான பகுதிகளையும் வெட்டுகிறது. சிறப்பு. எல்லாவற்றையும் மாஸ்டிக்கால் மூடுகிறார்.
ஆஹா, அவர்கள் ஏற்கனவே கேக் தயார் செய்து விட்டார்கள். ரிக், நாம் வேகமாக இருக்க வேண்டும். போற சுமு சுட்டிவிட்டது. அதில் மாவை ஊற்றி கொஞ்சம் காத்திருக்கிறோம்.
அதை திருப்புகிறேன். ஓ, சிறந்த பான் கேக்.
அதனால் அசைவோடு திருப்பி மற்றும் கேக் ஒன்று சேர்ப்போம். ரிக், எனக்கு உதவுங்கள்.
ஒவ்வொரு அடையும் ஜாமுடன் மூடி பாங்குகளை ஒன்றின் மேல் ஒன்றாக போடுகிறோம். இது ருசியாக இருக்கும். எல்லோரும் பாங்குகளை விரும்புகிறார்கள். அதை ஸ்ட்ராபெரிகளால் அலங்கரிக்கிறோம். இதம் பாஸ் பொடி சர்க்கரை தூவுகிறோம். பூர்த்தி செய்தோம். ஹனி, அந்த ரோபோக்கள் என்ன?
உஃப், ரோபோட் ரோபோட்ஸ், நீங்கள் என்ன செய்றீங்கள்? இது கேக், உலோகம் அல்ல.
மேல் கூரையை மூடியது. தயார். நாம் முடித்தோம். நாம் முடித்தோம்.
ஆஹா, அது ஒரு சுவாரஸ்யமான கேக். அதை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. இந்த துண்டம் தேடுங்களா?
ம் ஓ, இது ருசியானது. ரோபோட் மற்றும் ரோபோட்ஸ், நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள். பாட்டி குழு பற்றி என்ன? ஹம், இதுவை முகத்தாக எப்படி சமைக்கலாம் என்று பார்ப்போம். ஒரு ஸ்ட்ராபெர்ரியா? ம், உண்மையிலேயே ருசியா? டேக் தானே.
ஹம், வறுமை இல்லை.
ஆனால் யார் ஜெயிக்கப் போகிறார்கள்?
பாட்டி! ஆஹா, ஆம் ரிக், இது நமது முதல் வெற்றி.
மேலும் நீங்கள் இப்போது தேன் ஜெல்லி தயாரிக்க வேண்டும். நேரம் கணக்கில் ஓடுகிறது.
சிறந்தது. என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நமக்கு பிளெண்டர் தேவை. ஸ்ட்ராபெரிகளை உள்ளே வைக்கிறேன். ரிக், பொத்தானை அழுத்து. அனைத்தையும் கலந்து விடுவோம்.
அப்பா, அற்புதம்.
ரிக், பாட்டில் தயாராகிவிட்டதா? ஏய், எவ்வளவு இனிமை! அது எடுக்க நீ அல்லவா? நம்முடைய ஸ்ட்ராபெரி ஸ்மூத்தியை அதில் விட வேண்டும்.
அதை செல்கிறோம். நான் மேயூ கவனமாக இருக்கிறேன்.
இப்போது திராட்சையை வைத்து ஸ்மூத்தி செய்வது. ரிக், பொதானை குத்து. நல்லது.
நான் அந்த பழங்களும் கேப்பெரி ஸ்மூதிகள் பண்ண விரும்புகிறேன். நம்ம முடிச்சோம். இப்போது கொஞ்சம் சியா விதைகள். சோ நாம ஒரு கரண்டி எடுத்து ஒவ்வொரு பாட்டிலும் சேர்க்க போறோம்.
அடுத்ததாக நீர்மெழுகு எடுக்கிறோம்.
அந்த தாவர தேன் ஜெல்லிக்கான மிக முக்கியமான பொருள் இதுவே. நமது பாட்டில்களை குளிர்சாதன பெட்டியில் வைத்துக்கொண்டு அனைத்தையும் உறைய வைக்க வேண்டும்.
Perfect.
ஓ, இனி தேன் இல்லை.
அது என்ன?
நல்ல வேலை. எனக்கு இது தேவை. ரோபோட்ஸ், தேனி இல்லை. அது போதாது. நான் என்ன செய்யலாம்? எல்லாவற்றையும் நான் பகுப்பாய்வு செய்கிறேன். அனலைஸ் செய்கிறது, அனலைஸ் செய்கிறது. ஹப்பா பபாகம். அதுவை ஒரு சிறந்த யோசனை. ஜெல்லிகளையெல்லாம் கிண்ணத்தில் இடுகிறார்கள். ரோபாக்ஸ், உங்க வேலை பண்ணுங்க. ஆவிசுக்கோ சுட சுடி. வாவ், நீ அதை பார்த்தாயா? எல்லாம் உருகி இருக்கின்றன. போர் போர்.
அது சுவையாக இருக்க வேண்டும். அதை மூடுங்கள். ரோபக்ஸ், இந்த பாட்டிலை குளிர்படுத்து. குளிரூட்டும் முறை, குளிரூட்டும் முறை. பார்ப்போம். முழுமையாக இருக்கிறது.
ஓ, உங்கள் நேரம் முடிந்து விட்டது. பாட்டியிடமிருந்து தொடங்கலாம்.
ஓ, நான்கு தேன் ஜெல்லி கண்ணாடிகள்.
எதிர்பார்ப்பது ஸ்ட்ராபெர்ரி போல் இருக்கிறது. அதை முயன்று பார்க்கலாம். ஓ ஆம், அது சுவையானதாக உள்ளது. நான் அனைத்து சுவைகளையும் முயற்சி செய்ய விரும்புகிறேன்.
ம் பாட்டி மற்றும் ரிக், நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள்.
Sure.
சுரேஷுங்க நேர் கிரேவி கொடுப்போம்.
அப்பா பப்பா கம் ஜெல்லி.
Oh, it's a sewer strelaso. More so ulcers. பாருங்கள், நான் குமிழ்கள் ஊத முடியும். ஆமாம், இந்த எண்ணம் எனக்கு பிடிக்கும். சரி, உங்களுக்கு தெரியும் தானே, நீங்கள் இருவரும் வெற்றி பெற்றீர்கள். வாழ்த்துக்கள்.
நாங்கள் வென்று விட்டோம்.
வெற்றி நடனம், வெற்றி நடனம்.
ஏய், இந்த முறை ஒரு பீட்சா செய்.
வாங்க.
அது ஒரு சிறந்த யோசனை. மாவுடன் தொடங்குவோம். எனக்கு மாவு வேண்டும்.
சிறிது முட்டைகள் மட்டும் பால் எல்லாத்தையும் கலந்து
அத பாருங்க, நமக்கு பொருத்தமான மாவு கிடைத்து விட்டது. அதை நகுலமான ஓர் அடியாக உருட்ட வேண்டும்.
இது நம் எதிர்கால பீட்சாவின் அடிப்படை.
மாவை நான் ஏற்கனவே ரோல் செய்துவிட்டேன். ரோபக்ஸ், கூடுதல் பகுதியை வெட்டிவிடு. நன்று நன்றி. நீங்கள் நன்றாக செய்திருக்கிறீர்கள். சாஸ் உருவாக்க ஆரம்பிப்போம். தக்காளி விழுது. Moving on to ingredients. Cheese, pepperoni. Robux, அதை வறுக்க வேண்டும். பாட்டி மற்றும் ரிக் என்ன யோசித்தனர்?
ரிக், பாரு மற்றும் கற்றுக்கொள். நாம் இந்த தக்காளி பிஸ்தாவை எங்களது பீஸா மாவின் மேல் வைக்கும்போது கொஞ்சம் சீஸ், கொஞ்சம் பெப்பரோனி சேர்ப்போம். அற்புதம். ஓ, அதை சாப்பிடாதே.
ரிக், சரி, இப்போது நாம நெம்னோக கையனை பயன்படுத்துவோம். ரிக், அதை சாப்பிடாதேன்னு சொன்னேன்.
ரிக், இந்த prank அதை தொடாதீங்க, இது முக்கியம். நீ எல்லாவற்றையும் மீண்டும் சாப்பிட்டாயா? ஓ, கெட்ட பையன்.
என்னிடம் ஒரே துண்டுதான் உள்ளது. அசிங்கமா இருக்கிறது.
உங்களின் நேரம் முடிந்து விட்டது. லே, ஓ, அது என்ன?
அருமா, ஆம், அது கருகியுள்ளது. உரைய ப ஏ um bring me down. B D and Rick.
என்ன? பிராக்கோலி. இது ஆ.
முழுமையாக கேவலம், அருவருப்பு. ஆமா, உரிய பீட்சா. என் வாழ்த்துக்களை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
கைஸ், இந்த வீடியோவை லைக் பண்ண கீழே ஒரு கருத்தை விடுவதையும் தவறாதீர்கள் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.